எல்லோருக்கும் வணக்கம். பேர்லின் ஸ்ரீ மயூரபதி முருகன் ஆலயத்தில் 12.10.2025 மாலை 2 மணிக்கு எங்களுடைய பக்தி பாடல் இசை நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது என்பதை அடியார்களுக்கு அறியத் தருகின்றோம். அந்த நிகழ்வுக்கு வர வேண்டும். எல்லோரும் வந்து மயூரபதி ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருளை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மிக சிறப்பாக அன்றைய நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. மயூரபதி முருகா உன்னை நம்பி வந்தேன் முருகா, மயூரபதி முருகா உன்னை நம்பி வந்தேன் குமரா, உன்னருளை தர வேண்டும் வேலவா, உன்னை அன்று எமக்கு துணை யாரையா, உன்னருளை தர வேண்டும் வேலவா, உன்னை அன்று எமக்கு துணை யாரையா. மயூரபதி முருகா உன்னை நம்பி வந்த முருகா, மயூரபதி முருகா உன்னை நம்பி வந்தோம் முருகா. புதுமைகள் காட்டுகின்ற தெய்வம் அல்லவா, உன் புன்னகையை காண வந்தோம் வேல் முருகையா, காணாத புதுமைகளை காண வந்தோம் குமரா, கையெடுத்து நாம் வணங்க அருள் புரிவாய் வேலா, கையெடுத்து நாம் வணங்க அருள் புரிவாய் வேலா. மயூரபதி முருகா உன்னை நம்பி வந்தோம் முருகா, மயூரபதி முருகா. அந்த பெருமானை பாடுவதற்காக 10ஆம் மாதம் 12ஆம் திகதி அங்கே வருகை தருகின்றோம். அடியார்களே எல்லோரும் வாருங்கள். ஆனந்தமாக இறைவனுடைய அந்த திருவருளை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.